தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை. வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள் விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். தேவ தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடமிருந்து மீட்க அவர் மோசேயை வந்து தெரிவு செய்கிறார். மோசே பார்வோன்கிட்ட போய் பேசுகிறதுக்கு வந்து அவர் வந்து மறுக்கிறாரு. அப்போது ஆரோனையும் வந்து கூட வந்து சேர்த்துக்க சேர்த்துட்டு ரெண்டு பேருமா போய் பார்வோன்கிட்ட போய் பேசி அந்த ஜனங்களை மீட்டு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போது மோசே வந்து அவருடைய மாமனார் லாபான் கிட்ட போய் அவங்க வந்து கிளம்புறத வந்து சொல்லிட்டு அவருடைய மனைவி பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அவர் வந்து ஆண்டவர் கொடுத்த பணியை செய்கிறதுக்காக தான் அவர் வந்து கிளம்பு கிளம்பி போயிட்டுருக்காரு. ஆனால் அப்படி போகிற வழியில் வந்து ஆண்டவரே மோசேயை வந்து கொல்றதுக்கு வந்து வர்றாங்க. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து தேவன் மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு உடன்படிக்கை. தேவன் தான் முதன் முதலாக ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் குடும்பம் அப்படிங்கிற ஒன்றை வந்து அவர் தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். இப்போ நாம் வாழ்கிற காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு சர்ச்சில் வச்சு போதகர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் தேவன் தேவ தேவ சந்நிதியில் தேவ ஆண்டவர் முன்னிலையில் வந்து ஒரு உடன்படிக்கை செய்து இவங்க வந்து இவங்களுக்கு மனைவி, இவங்கள வந்து திருமணம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உடன்படிக்கை செய்து ஆண்டவருக்கு முன்னிலையிலும் போதகர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஒரு உடன்படிக்கை செய்து வந்து இப்போ வந்து திருமணம் வந்து பண்ணுறோம் இந்த காலகட்டத்தில். அதேமாரி குழந்தைங்க பிறந்த உடனே அந்த குழந்தைங்கள கொண்டு போய் சர்ச்சில் பிரதிஷ்டை பண்ணுறோம். இந்த குழந்தை வந்து இந்த ரெண்டு இந்த தம்பதியரோட குழந்தை அப்படின்னு எல்லோரும் தெரிஞ்சுக்கிற வண்ணம் உலக பிரகாரமாக இந்த காரியங்கள் வந்து நம்ம பண்ணுறோம். மோசே சிப்போராள் அப்படிங்கிற பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் அவங்க எபிரேயருடைய அந்த சட்டத்திட்டத்தின்படி வந்து விருத்த சேதனம் வந்து அவங்க பண்ணியிருக்கணும். மோசே வந்து பிறந்த உடனேயே மோசேயை வந்து அவங்க ஆற்றுல விட்டு பார்வோன் அரண்மனையில் வந்து வாழ்ந்து, அதுக்கப்புறம் அவங்கள விட்டு அந்த இடத்த விட்டு அவர் வந்து சிஃபோராலை வந்து அவர் வந்து திருமணம் செய்து கொள்வார். சிஃபோரால் வந்து இரத்த சம்பந்தமான மனைவி அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு வந்து உடன்படிக்கை வந்து செய்யப்படவில்லை. இப்போ நம்ம ஒரு உலக பிரகாரமாக ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சு வந்து இந்த ரெண்டு நபர்களுக்கு இடையில் திருமணம் நடந்திருக்கிறது, இவங்க வந்து திருமண உறவில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறோம். இப்போ வெளி இடங்களில் வெளிநாடுகள்லலாம் ஒரு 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 ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகணும், குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா இப்போ நம்ம போய் அவங்களுக்கு ஒய்ஃபுனாலோ குழந்தைங்கள்னு சொன்னாலோ அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க நாட்டுக்கு எதுபடி அதுக்கு ப்ராப்பர் வந்து அட்டஸ்டேஷன் வந்து வாங்கியிருக்கணும். அதை மாதிரி பாஸ்போர்ட்டில் பேர் சேர்த்துருக்கணும். ஒய்ஃப் பேரை வந்து பாஸ்போர்ட்டில் ஹஸ்பண்ட் சேர்த்துருக்கணும். ஹஸ்பண்ட் பேரை வந்து ஒய்ஃப் பாஸ்போர்ட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். இந்த காரியங்கள்லாம் பண்ணுறதுக்கு வந்து அட்டஸ்டேஷன் வாங்கணும். அந்த அட்டஸ்டேஷன் அப்படிங்கிறது வந்து இங்கே இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கக்கூடியது கிடையாது. அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் அனுப்பி டெல்லியில் இப்போ வந்து அந்த அட்டஸ்டேஷன் பண்ணி அந்த அட்டஸ்டேஷன் மூலமாக தான் பாஸ்போர்ட்டில் வந்து நேம் வந்து என்ட்ரி ஆகும். குழந்தைங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து அட்டஸ்டேஷன் வந்து பண்ணணும். ஒய்ஃப்னால் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து அட்டஸ்டேஷன் பண்ணி தான் அந்த ப்ராப்பராக அந்த பாஸ்போர்ட் காரியங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு வீடு தங்கிறதுக்கு வீடு கொடுக்கணுன்னாலும் வந்து ப்ராப்பராக வந்து அந்த பாஸ்போர்ட் இருக்கணும், மேரேஜ் சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன் வாங்கினா அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்போனா தான் வந்து அவங்க வந்து இவங்க கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வீடு கொடுப்பாங்க. அரபு நாடுகள் முழுவதுமே அவங்க பழைய ஏற்பாட்டை அவங்க நல்லா படித்தவங்க. கணவன் மனைவி இல்லாதவங்க வந்து இதை மாதிரி அவங்க தேசத்தில் குடியிருந்தால் அவங்க தேசத்துக்கு அது சாபம், தேவனோட கோபம் வந்து தேசத்தின் மீது வரும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து நல்லா தெரிஞ்சிருந்தாங்க. அதனால் அவங்க நாட்டுக்குள்ளே யார் ஒருவர் குடும்பமாக வந்தாலும் சரி, வந்து ஒரு வீடெடுத்து தங்கினாலும் சரி, ப்ராப்பராக எல்லா காரியங்களையும் வெரிஃபை பண்ணி தான் வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணுவாங்க. அவங்க குடும்பம் அப்படிங்கிற உறவுக்கு வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ஆனால் நம்ம தேசத்தில் அப்படி கிடையாது. நம்ம தேசத்தில் எதையுமே செக் பண்ண மாட்டாங்க.
யாருக்குனாலும் அவங்க வாட்டில் வீடு கொடுத்துட்றது. யார் ஒன்றா தங்கினாலும் அதை குறித்து யாரும் கண்டுக்கிறதும் கிடையாது. நம்ம நாட்டோட சட்டமும் அப்படி தான் இருக்குது. நம்ம நாட்டில் ஜனங்கள் இஷ்டம் போல் வாழ்கிறதுனால தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகி பலவித அழிவுகள் வந்து நேரிடுகிறது. நம்ம தேசத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அங்கே ஏதாவது நெகட்டிவான விஷயம், ஒரு கொலையோ தற்கொலையோ அப்படி நடந்தால் பிறகு தான் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு இவங்க ஃபேமிலி கிடையாது, இவங்க தனித்தனியாக வந்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிப்பாங்க. அதுவரை அவங்க கணவன் மனைவி குடும்பம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்ருப்பாங்க. இந்த வேத வசனத்தை வாசிக்கும்போது மோசே வந்து அவருடைய மனைவி கூட தான் தங்கியிருக்கிறார். ஆனால் அந்த மனைவி வந்து தேவனோடு உடன்படிக்கை வந்து செய்யப்படலை. விருத்த சேதனத்தின் மூலம் உடன்படிக்கை வந்து செய்யப்படலை. அவளுடைய குழந்தைக்கு வந்து விருத விருத்த சேதனம் பண்ணினாதான் அவள் வந்து இரத்த சம்பந்தமான மனைவியாக இருக்க முடியும். தேவனோடு அந்த உடன்படிக்கை வந்து பண்ணப்படலை. உலக பிரகாரமாக உலகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அவள் வந்து மனைவியாக இருக்கலாம். ஆனால் தேவனோட உடன்படிக்கையின்படி அவள் இரத்த சம்பந்தமான மனைவி அப்படிங்கிறது அவளுடைய குழந்தைக்கு விருத்த சேதனம் பண்ணியிருக்கணும். அவங்க குழந்தைக்கு விருத்த சேதனம் பண்ணாததுனால ஆண்டவர் வந்து வழியில் அவங்க தங்குற இடத்துல வந்து அவருக்கு மோசேக்கு எதிர்பட்டு அவரை வந்து கொல்ல பார்க்குறார். சிஃபோரால் வந்து இந்த காரியங்களை வந்து நல்லா அறிஞ்சிருந்ததுனால தேவனுக்கு ஏன் வந்து இவர் மேலே கோபம் வருது அப்படிங்கிறத அவள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உடனே வந்து அவங்க மகனுக்கு வந்து நுனித்தோலை அறுத்து விருத்த சேதனம் பண்ணி அவர் வந்து மோசே வந்து அவளுக்கு வந்து இரத்த சம்பந்தமான புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. தேவனுக்கு விரோதமான பாவம் செய்யும்போது தேவனே அவர்களுக்கு வந்து எதிரியாக வந்து அவங்கள வந்து கொல்ல கொல்ற அளவுக்கு நேரிடும். தாவீது ராஜா பெத்சபாளிடம் பாவம் செய்து அவர் அவருடைய நிலையிலிருந்து விழுந்து போகிறார். தேவன் வந்து அந்த பாவத்திற்கு வந்து அவளுக்கு பிறந்த பிள்ளையை வந்து அவர் அடிக்கிறார். அடித்து அவர் நோய்வாய்ப்பட்டு கடைசியில் அந்த குழந்தை வந்து மரித்து போகுது. அது மாதிரி ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ரெண்டில் வந்து ஏலி வந்து அவங்க பையன் ப பசங்க ரெண்டு பேர் செய்யக்கூடிய தவறை வந்து அவர் வந்து கண்டித்து அவர் வந்து அதை சரிப்படுத்தலை. அவர் கண்டிக்கிறார், ஆனால் அவங்க அதை வந்து செவி கொடுக்கவே இல்லை. இது நிமித்தமாக ஆண்டவர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒரே நாளில் சங்கரிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. அதன்படி ஒன்று சாமுவேல் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் அவங்க ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிடுறாங்க. அது மாதிரி ஏலியும் வந்து இறந்து போயிடுறாரு. தேவனுக்கு விரோதமான பாவம் செய்யும்போது இரத்த சம்பந்தமானவர்களை வந்து இழக்க நேரிடுகிறது. தாவீது ராஜா பெத்சபாள் மூலம் பெற்ற பிள்ளையை வந்து இழந்து போகிறாரு. ஏலி தனது ரெண்டு குமாரர்களையும் இழந்து போகிறாரு, அவரும் இறந்து போயிடுறாரு. பார்வோன் ராஜாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை போக விடும்படி சொல்லியும் அவர் தொடர்ந்து அவருடைய இருதயத்தை வந்து கடினப்படுத்திக்கிட்டே வருவார். பத்து வாதைகளை ஆண்டவர் அனுப்பு அனுப்பியும் அவர் வந்து இருதயத்தை வந்து கடினப்படுத்துவார். கடைசியில் வந்து அவருடைய தலை பிள்ளையை வந்து சங்கரிப்பேன் அப்படின்னு சொல்லியும் வந்து அவருடைய இருதயத்தை வந்து அவர் கடினப்படுத்துவார். அதன் காரணமாக அவருடைய தலைப்பிள்ளையும் சங்கரிக்கப்படும். அந்த தேசத்தில் உள்ள எல்லா தலைப்பிள்ளைகளும் வந்து சங்கரிக்கப்படும். தவறு செஞ்சது பார்வோன் ராஜா தான். ஆனால் பாதிக்கப்பட்டது அந்த ராஜாவை சேர்ந்த அத்தனை ஜனங்களும் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இதனால் நாட்டை ஆட்சி செய்கிறவர்கள் வந்து ஞானமுள்ளவர்களாக இருக்கணும். தேவனுக்கு விரோதமான சட்டங்களை கொண்டுட்டு வரும்போது அந்த தேசத்தின் மீது, அந்த ஜனங்களின் மீது தேவனுடைய கோபாக்கினை வரும். எனவே நாம் குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்ப உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.